இருக்கிற வேலையோட நல்ல வேலையா வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, ரெகக்னைசேஷன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, பாராட்டு பத்திரங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, அவார்ட் பிளஸ் ரிவார்ட். வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டையர் இந்த ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்த பலனை கொடுத்துருக்குங்க. அதாவது ஒரு ஆண்டு பலன் சொல்லுவோம், அதாவது வருட பலன் நம்ம சொல்லுவோம். ஒரு வருடத்திற்கு ஒட்டுமொத்தமான அந்த பலன்களையும் இந்த ஒரு வீடியோல கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோ ஒரு வீடியோ நீ முழுசா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் முழுசா ஒரு கிளாரிஃபையா தெரிஞ்சிருங்க. ஏன் நான் சொல்றேன்னா ஒட்டுமொத்தமா ஒரு ஆண்டுக்கான பலனை கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோக்குள்ள என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னு வந்து பாத்தீங்கன்னா, வேலையில இருக்க உங்களுக்கு வேலையை பத்தி சொல்லியிருக்கேங்க. பதவி உயர்வு இருக்குமா, சம்பள உயர்வு இருக்குமா, ப்ரொமோஷன் இருக்குமா, இல்ல வேற புதிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலத்துல நீங்க தேடலாமா, இல்ல உங்களை தேடி வருமாங்கிறது வரைக்கும் இதுல இருக்குங்க. கணவன் மனைவி வாழ்க்கை ஒற்றுமை எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருமா வராதா, மாமனார் மாமியார் கூட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், படிப்பு நன்றாக இருக்குமா, படிக்கிறதுக்கான உதவிக்கரங்கள் எல்லாம் கிடைக்குமா, உதவிக்காரன்னா இப்ப சப்போர்ட்டிங் கிடைக்குமா படிக்கிறது. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையில இருப்பாங்க, சப்போர்ட்டிங் இருக்காது. ஸோ அது மாதிரி சப்போர்ட்டிங் இருக்குமா இருக்காதா, வெளிநாடு போயிட்டு படிக்கலாமா, படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருமாங்கிறது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கேன். கடன் அடையுமா அடையாது, பாதி பேர் கடன்ல இருப்பாங்க. இந்த ஆண்டாச்சு கடன் அடையுமா அடையான்னு பல பேர் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டுல கடன் அடையுமா அடையாத, கடன் நீங்குமா நீங்காதா. அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் கிடைக்குமா கிடைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்கள், சீனியர் சிட்டிசன், இல்லத்தரசிகள், அதே மாதிரி நமக்கு உடல்நிலை எப்படி இருக்கும் அது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ மிடில் எக்கச்சக்கமான உங்களுக்கு முக்கியமான பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி வீடியோவோட இறுதியிலையும் முக்கியமான பலன்கள், நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயங்கள், இந்த காலகட்டத்துல எப்படி வழிபாடுகள் செய்யலாம், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு இறைவன் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம்னு தெளிவா நம்ம சொல்லியிருக்கோங்க. ஆகையினால இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ண லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இல்லது முதல் முறை எப்ப வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நான் தரக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களும் பார்த்து வாழ்க்கையில முன்னேறட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள் மகர ராசி. அதிர்ஷ்ட காத்தும் தெய்வ அனுகூலம் உங்கள் பக்கம் வரக்கூடிய காலமாக இருக்குங்க. இது வரைக்கும் அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்லிட்டு மகராசி அன்புகள் எல்லாருக்குமே வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்கள், மிகப்பெரிய துயரங்கள், மிகப்பெரிய இன்னல்களை சந்திச்சுட்டு வந்துகிட்டு இருக்கீங்க.
உங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம் வீசக்கூடிய காலகட்டமா இருக்குங்க. இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து அதிர்ஷ்ட காத்துகள் எப்படி வீசுது, எதனால வருதுன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யோக மலையும் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது வாங்க எப்படின்னு பார்த்துட்டு வரலாம். மகர ராசி, மகர ராசிக்கு ஆட்சி நாயகன் சனி பகவான். ஏழரை சனியுடைய இந்த கடைசி சுத்துன்னு சொல்லக்கூடிய பாத சனி இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே முடிஞ்சது நல்ல விஷயம். இந்த ஆண்டு தொடக்கத்திலே ஏழரை சனி விட்டுரும். ஏழரை சனி குடும்ப ரீதியாக, மன ரீதியாக, தொழில் ரீதியாக எக்கச்சக்கமான இன்னல் கொடுத்துருக்கு. பாதி பேர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வரைக்கும் பாதி பாதி பேர் வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இந்த ஏழரை சனி காலத்தை வேலை இல்லாம வேலை இழந்து எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு இன்னல்கள் எல்லாத்தையும் சந்திச்சு ஒரு வேலையில போயிட்டு செட்டில் ஆயிருக்கீங்க. புரியுதுங்களா? அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. அதே மாதிரி இந்த மகர ராசினாவே குடும்ப சுமைகளை தாங்குற மாதிரி சின்ன ஆளா இருப்பீங்க. நீங்க சின்ன ஒரு பையனா இருப்பீங்க, ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தான் இருக்கும் வச்சுக்கோங்களேன். ஆனா குடும்பத்தோட ஒட்டுமொத்த பாரத்தையும் சுமக்கிற மாதிரி. ஏன்னா பொதுவாக வந்து எயிட்டி பர்சன்ட் மகர ராசிக்காங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சிறு வயதிலேயே குடும்ப பாரத்தை சுமந்து குடும்பத்தை கரை சேர்க்கக்கூடிய அமைப்பு இயற்கையா வந்துரும். ஏன்னா மோஸ்ட் ரெஸ்பான்சிபிள் பர்சனா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. எது நேர்மையோ எது சரியோ டக்குன்னு வெளிப்படையா பேசக்கூடிய ஆள் மகர ராசி. அப்படிப்பட்டவங்க மேல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவுடைய பார்வை வந்து விழப்போகுது. சார் மகர ராசியா இருக்க சார், மகர லக்னமா இருக்கேன் சார், ஏன்னா குரு பகவான் இங்க ராசி மேலே அமர்ந்திருக்காரு சார், குரு நீச்சம் எது எப்படி போனாலும் சரி குருவுடைய பார்வை கோச்சார குருவின் பார்வை உங்க ராசி மேல விழும்போது கண்டிப்பாக முன்னேற்றங்கள், யோகங்கள், யோக பாக்கியங்கள் நிறைவா இருக்க போகுது. சார் சனி மூணுல இருக்க சார், சனி மூணை பத்தி கவலையே படாதீங்க. குருவோட வீட்டுல சனி உட்கார்ந்து இருக்கார். குருவோடைய வீட்டுல சனி உட்கார்ந்து இருக்கார். குருவோட வீட்டுல அமரக்கூடிய சனியால பெரிய அளவு கெடுபலன் இருக்க போறது கிடையாது. பட் இருந்தாலும் உங்களுடைய சகோதரம் வகையிலையும் உங்களுடைய அக்கம் பக்கத்தினர் வகையிலும் அதே மாதிரி உங்களுடைய அந்த மனதுல யார் நம்ம முக்கியமா நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அவங்க வகையிலும் சற்று கவனமாகவும் அவங்களோட வகையில் நம்ம வந்து கொஞ்சம் முன் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கிறது is better. சரி, குரு குரு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கார். ஜூன் மாதம் வரைக்கும் குரு ஆறுல இருப்பார். ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் குரு வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வர்றார். அப்ப ஆறாம் இடத்துல குரு அமர்ந்தாவே வம்பு வழக்கு நோய் நொடி பிணி பீடை கடன் இருக்கும். மகர ராசிக்காரங்களை பாதி பேர் சொல்லுவாங்க, சார் என் வாழ்க்கையை இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேன்னு சொல்ற மகர ராசிகள் எவ்வளவு பேர் பார்ப்போம். ஏன்னா நான் ஜோசியர் தானே, எக்கச்சக்கமா ஜாதகம் நான் பார்க்கும்போது மகராசி நான் சொல்ற ஒரே அட்வைஸ் அப்படி என்னன்னா, காத்திருங்க, நல்ல காலம் உங்களுக்கு பிறக்க போகுதுங்க. அப்படி அதாவது இரவு போய்கிட்டே இருக்கு. இந்த இரவு போகும்போது நமக்கு பெருசா வந்து இந்த ரெண்டு மணி மூணு மணி நாலு மணி அதிகமா இருள் இருக்கும். அடுத்து அஞ்சு மணி ஆறு மணி விடிய போகும். ஸோ உங்களுக்கு அது மாதிரிதான்.
சுமைகள் எல்லாமே கடந்து வந்துட்டீங்க ஐயா. இன்னொரு சிறிய காலம் தான், ஜூன் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அமோகமா இருக்க போறீங்க. சோ இந்த மகராசிக்காரங்களுக்கு குரு ஆறுல இருக்கிற இந்த காலகட்டம் மட்டும் கவனமா இருங்க. ஜூன் மாதம் வரையில் கவனமா இருங்க. வம்பு வழக்கு கோர்ட்டு பிணி பிடி கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஜூன் மாதம் வரையில் புரியுதா இல்லையா? என்ன பண்ணலாம்னா வந்து ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு பண்ணலாம். ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு வச்சது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவன் வழிபாடுகள்ல அண்ணாமலையார் வழிபாடு நல்லா இருக்கும். இந்த மூன்று தெய்வங்களும் விருப்பப்படுற நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த ஜூன் மாதம் வரையில் வரக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் தவிர்த்துக்கலாம். பட் ஒரு பிளஸ் பாயிண்ட், ஏழரை சனி முடிஞ்சிடுது, மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றாருங்க. ஏழாம் இடத்துல குரு வந்தா எப்படின்னா உங்க ராசியை அவர் நேரா பார்த்துரும். ஏழாம் இடத்த குரு உங்க ராசியை பார்க்கிறார். ஏழாம் இடத்து குரு ராசியை பார்த்தா எப்படி சார் இருக்கும்? நீங்க போக்கஸ்டாக போறீங்க. இது வரைக்கும் இருள இருந்த நீங்க, இது வரைக்கும் கஷ்ட நஷ்டத்துல இருந்த நீங்க, இது வரைக்கும் எதுல எடுத்தாலும் சறுக்குது சார் எனக்கு, நான் நல்லது பண்ணாவே சறுக்கல் போய் அதெல்லாம் பாதாளத்துக்கு போய் விழுற மாதிரி இருக்கு சார் சொல்றவங்க எல்லாருக்குமே இது உங்களுக்கு நல்ல காலமா இருக்கு. இந்த காலம் right choice for you. So என்னன்னா குரு ராசியை பாக்குறார். மகாராசிக்காரர்களாம் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அது நிறைவேறக்கூடிய காலமா இருக்கு. உங்களுக்கு இதுவரைக்கும் கஷ்டம் நீங்கி நல்ல காலம் பிறக்க போகுது. கஷ்ட நஷ்டங்கள் நீங்க போகுது, கடன் தொல்லைகள் நீங்க போகுது, வம்பு வழக்குகள் தீர போகுது, பிரச்சனைகள் இருந்து வெளில வர போறீங்க. முதல்ல பிரச்சனைகள்ல இருந்து வெளில வர. சோ குரு பார்க்க கோடி பாவ விமோச்சனம். உங்க மீது இருந்த அனைத்து விதமான கரைகளும் அனைத்து விதமான குற்றங்களும் நீங்க நல்ல நிலைக்கு வர போறீங்க. சார் என்ன சார் நீங்க சொல்ற? ஆமாங்க, குரு பார்க்கிறார். அப்போ உடல்ல இருந்த நோய் நொடிகள் நீங்க போகுதுங்க. மனசுல இருந்த நமக்கு வந்து சொல்லுவோம் பாத்தீங்கன்னா ஒரு மந்தன் அப்படியே டல்லாவே இருக்கு சார் மனசு எனக்கு, ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்கு சார் எனக்கு, இறுக்கமாவே இருக்கு சார், பதட்டமா எல்லாமே நல்லா வரப்போகுது. முதல்ல காசு பணம் வரப்போகுது. முதல்ல காசு பணம் தான் ஒரு சில மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும். சோ காசு பணம் வரப்போகுது. திருமணம் ஆகலைன்னு சொல்றவங்க எல்லாருக்குமே திருமணம் ஆகும். திருமணம் ஆகல சார், வரம் தேடிக்கிட்டே இருக்கேன் சார், ஆலய மாலயமா பரிகாரம் பண்றேன் சார் சொல்றவங்க எல்லாருக்குமே திருமணம் ஆக போகுது இந்த காலகட்டத்தில் திருமணம். அதே மாதிரி பாதி பேர் டிவோர்ஸ் ஆகிட்டு இரண்டாவது திருமணம் காத்துட்டீங்களா, கண்டிப்பா ரெண்டாவது திருமணம் நடக்கும். ரெண்டாவது குழந்தைக்காக காத்துட்டு ரெண்டாவது குழந்தை கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி வந்து புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் அனைத்தும் கொடுக்க போறாங்க. வேலை சேஞ்ச் பண்ணலாம் தாராளமா. ஜூன் மாசத்துக்கு வேலையை சேஞ்ச் பண்ணுங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு வேலை சேஞ்ச் தாராளமா நீங்க பண்ணிக்கோங்க. குருவுடைய பார்வை பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். லாபம் மேன்மை, அக்கௌண்ட்ல காசு ஏற போகுதுங்க.
உங்களுடைய சேமிப்பு உயர போகுது, உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் காசு உயரப்போகுது. நல்ல காலம் பிறக்க போகுதுங்க, நல்ல காலம் பிறக்க போகுது. அதே மாதிரி மூத்தோருடைய ஆதரவு நட கிடைக்க போகுது, மூத்தோருடைய ஆதரவு கிடைக்க போகுதுங்க. இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க ஏழாம் இடங்க உங்களுடைய சமூகம், சுற்றத்தார், சுற்றத்தார் உங்களை சூழ்ந்து வந்து ஆசீர்வாதம் பண்ண போறாங்க. எப்படி உங்களுடைய சுத்தி அவ்வளவு பேருங்க, ஆயிரம் பேருங்க, ரெண்டாயிரம் பேர் வந்து கல்யாணத்தை சிறப்பிச்சாங்க. அப்போ சுற்றி எக்கச்சக்கமான மக்கள் வந்து உங்களை ஆசீர்வாதிக்கக்கூடிய காலமா இருக்கும். அதே மாதிரி மூற்றோருடைய ஆதரவு கிடைக்க போகுது. அண்ணன் கூட இருந்த பிரச்சனை நீங்க அண்ணன் கூட நல்ல ஒரு உறவு முறை வரப்போகுதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க போறாருங்க. குரு மூன்றாம் இடத்தை பார்க்கிறாருன்னா அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி பிரச்சனை நீங்கிறதுங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே மாதிரி நெய்பர்ஸ் அக்கம் பக்கத்து உறவினர் மூலியமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. அவங்க மூலியமா இந்த பிரச்சனை நீங்க நல்ல காலம் பிறக்க போகுது. மனசுல இருக்கிற ஆசை நிறைவேற போகுது, மனசுல இருக்கிற ஆசைகள் நிறைவேற போகுது. இதுல என்ன ஒரு டிராபேக்னா ஏழாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தமா இடம் இல்லைங்களா? அப்போ வயிறு சம்பந்தமான பிரச்சனை கொடுக்க சற்று வாய்ப்புகள் உண்டு, கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்துல குரு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சிறிய அளவு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு, பெரிய அளவுல சிறிய அளவு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஓவராலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பயிற்சி எடுத்து பார்க்க மகர ராசிக்கு எப்படி சொன்னா, மகர ராசி என்ன பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட காற்றும் தெய்வத்துடைய அனுகூலமும் உங்களுக்கு வரப்போ போதுங்க. குரு பார்த்தால் கோடி பாவ விமோச்சனம். குரு ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். குரு ஏழாம் இடத்துல பார்க்கும்போது ஏழுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை லைஃப் பார்ட்னர், ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா. சோ அங்க வந்து குரு அமர்ந்து உங்களை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா பெண்களுக்கு நல்லா இருக்கும். கலகம்ங்கிறது பெண்கள் ஸ்தானம் இல்லைங்களா, பெண்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து பெண் குழந்தை பிறக்கும்னு எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கணும் அத்தனை பேருக்கு பெண் குழந்தை பிறக்கிற வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். புரியுதா? ஆணா இருந்தா பெண்ணு பெண்ணா எப்படி லைஃப் பார்ட்னர் எப்படி வேணா மேட்ச் பண்ணிக்கோங்க. சோ அவங்கள வந்து வேற பெண்ணாக உடையவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். என்ன வாய்ப்புனா அது பணம் சம்பந்தமான வாய்ப்பு, ஜாப் சேஞ்சஸ் பண்றதுக்கு, இல்ல கடனை அடைச்சி நம்ம முன்னேறதுக்கு, வீடு கட்டலாம், என்னன்னா உங்களுக்கு எஸ்டிமேஷன்லாம் இருக்கும், அத்தனை எஸ்டிமேஷன் உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தொழில் சம்பந்தமா சரி, எது எப்படி போனாலும் உடலுக்கு நோய் மூலம் தீர்ந்து. ஏன்னா குரு உங்களுடைய அந்த ராசிங்க உடலை அவர் பார்க்கிறார், நல்லா இருக்க போறீங்க. தாயார் வகையில அனுகூலம் உண்டு, புரியுதுங்களா? அதே சமயத்துல வீட்டுல கூட இல்லத்தரசி எப்படி சார், இல்லத்தரசியில பொறுத்த அருமையான ஒரு காலகட்டம் இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு அருமையான காலகட்டமாக ஜூன் மாதம் வரை கொஞ்சம் சிக்கல்கள் போயிட்டு தான் இருக்கும், பிரச்சனை தான் செய்யும், அதை அனுசரிச்சு வந்துருங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்லா இருப்பீங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு கணவருடைய சேர்ந்து நானும் தொழில் பண்ணலாமான்னு உங்களுக்கு எண்ணங்கள் வரும்.
இல்ல நானும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேங்க, எனக்கு வந்து ஒரு கடை வச்சு கொடுங்க, இல்ல நான் ஒரு வேலைக்கு போறேங்க, எண்ணங்கள் வரும். உங்கள் மூலியமாவும் பண வரவுகள் வரும். இல்லத்திற்கு உங்கள் மூலியமாவும் வரக்கூடிய ப பணங்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒன்றாக கூட இருக்கும். ஸோ என்ன பண்ணுங்க, ஸோ இந்த எண்ணங்கள் வருதா, உங்களுக்கு என்ன தொழில் செய்யுமோ தாராளமா தொடங்குங்க, கவலை இல்லை. அதே மாதிரி வந்து இல்லத்தரசியை பொறுத்த வரைக்கும் வீட்டுல உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்குங்க. வீட்டுல உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்கும். உங்களுக்கு பேர் புகழ் மரியாதைகள் கூடக்கூடிய காலமா இருக்கும். ஏதாவது என் மருமகளை கேளுப்பா நல்லா இருக்கும், என் மகளை கேளுப்பா நல்லா இருக்கும், மருமகள் நேம் போய் என் மகளை கேளுங்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஒரு சூழ்நிலையா மாறி அமையும். அதே மாதிரி வந்து படிக்கிற மாணவர் எடுத்து பார்க்கும்போது படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும். படிச்சுட்டு சம்பாதிக்க போறேன்னு சொல்ற அமைப்பு கூட வரும். அதே மாதிரி படிப்புல உங்களுக்கு இது வரைக்கும் புரியாத சப்ஜெக்ட் கூட இனிமே உங்களுக்கு ஈஸியா புரியும். இது வரைக்கும் குழப்பமா இருந்துச்சு, ஆனா இப்போ எனக்கு ஒரு சொல்லி கொடுத்தாருங்க, ஈஸியா இருக்கு. அது சப்போர்ட்டிவ் குரூப் ஸ்டடிஸ் எல்லாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். கூட்டு சேர்ந்து படிக்கிற அமைப்புகள்லாம் இருக்கும். புரியுதா? நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு போயிட்டு படிக்கிற வாய்ப்பு கூட இந்த மாணவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற சார் சீனியர் சிட்டிசன் எப்படி சார் நான் பண்ணலாம்? நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சீனியர் சிட்டிசன் எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சற்று கவனமா அதை நான் சொல்லுவேன். என்ன சார் இதெல்லாம் நல்லா சொல்றீங்க, எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கவனமா இருக்க சொல்றீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எதிர்பார்க்கிற அளவுக்கு வந்து பல நேரங்கள்ல ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் லாபத்தை கொடுத்தாலும் மீதமுடைய இந்த இருபது சதவீதம் வந்து அடிகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன் நான் சொல்றேன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சனி பகவான் மூன்றாம் இடத்துல வந்துருக்கார். மூணு பேர் ஒரு வகையில மனசு நம்ம சொல்றோம். ஸோ அப்ப நம்ம எடுக்கக்கூடிய அந்த செயல்கள் கொஞ்சம் தவறாக போவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருந்துக்குவாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கவனமா இருந்துக்குவாங்க. லிக்விட் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கும். நீர் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறது நல்லா இருக்கும். நீர் சம்பந்தமான பொருட்கள் நல்லா இருக்கும். புரியுதுங்களா? சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாப்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு எம்ப்ளாயிஸ் எப்படி சொன்னா வேலை எம்ப்ளாயிஸ் வேலை மாற்றம் வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இருக்கிற வேலையோட நல்ல வேலையா வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ரெகக்னைசேஷன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பாராட்டு பத்திரங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அவார்டு பிளஸ் ரிவார்டுகள் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஜூன் மாதத்திற்கு நீங்க என்னன்னா இலக்கு வைக்கிறீங்களோ அத்தனை இலக்கு உங்களுக்கு step by step step by step move ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக உண்டு. இந்த காலகட்டத்துல பயன்படுத்திக்கொள்ளுங்க. உடல் நலத்தை எடுத்து பார்க்கும்போது நம்ம என்னன்னா வயிற்றுல பிளஸ் நம்ம செரிமான பகுதிகளில் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடம் வந்து வயிறு குறிக்கும். சோ இங்க குரு அமரும் போது வந்து பாத்தீங்கன்னா எப்படி சார் இருக்கும்னா இந்த வயிற்றுல பாத்தீங்கன்னா வந்து டைஜின் ஆகாம இருக்கிறது, வயிறு வந்து யாரு கட்டின மாதிரி இருக்கு சார், வயிறு வந்து உப்புசமா இருக்கு சார், எனக்கு வயிறு வந்து காலைல சாப்பிட்ட சார் ரெண்டு இட்லி சாப்பிட்டாங்க எனக்கு சார் பசியே இல்லை சார் எனக்கு நைட்டு பத்து மணிக்கு சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு முன்ன பின்ன இருக்கிறது இந்த அமைப்புகள் இருக்கும். உடல்ல வந்து பாத்தீங்கன்னா கட்டிகள் வரும். லைஃப் பார்ட்னருக்கு சொல்றேன், ஆணா இருக்காங்கன்னா மனைவிக்கு உடல் உபாதைகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. உடல்ல கட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் உடல்ல வந்து தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உடல் பருமனாக கூட லைஃப் பார்ட்னருக்கு உண்டு. ஆணா இருந்தா பெண்ணு, பெண்ணா இருந்தா உங்களுக்கு வருவது கூட வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனமா நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா என்ன சார் வழிபாடுகள் நான் இந்த காலகட்டத்துல பண்ணலாம்?
இந்த காலகட்டத்துல வந்து நான் சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து அண்ணாமலையார் சிவன் வழிபாடு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சோம சுந்தரேஸ்வரர் கடவுள்னு சொல்லக்கூடிய கடவுள் ஆலயம் இருக்கும் சிவாலயத்தில். அந்த சிவாலயத்துல போயிட்டு வழிபாடு உங்க அருகாமையில எங்க இருக்கும், உங்க லாங்கெல்லாம் போனா அண்ணாமலையார் வந்து வழிபாடு பண்ணுங்க. பண்ணிய பிறகு சோமசுந்தர கடவுள் சிவாலயம் எல்லா இடத்துலயும் இருக்கும். எங்க இருக்குமோ அங்க போய் நீங்க பிரதோஷங்கள்ல வழிபாடு பண்ணி பிரதோஷ வேலைகள்ல வழிபாடு பண்ணி பாருங்க. அதே மாதிரி நந்திக்கு நீங்க வந்து சிறப்பான அந்த அபிஷேக ஆராதனை நீங்க எடுத்து நீங்க பண்றது உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாஸ்தா வழிபாடுகள், ஐயப்பர் வழிபாடுகள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த மகர ராசிகள்லாம் எப்படி இருக்குன்னா இந்த காலகட்டத்துல உங்க மனசுல நினைக்கிற காரியம் நிறைவேறும். மனசுல என்னெல்லாம் ஆசை வச்சிருக்கோமோ, என்னெல்லாம் ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தோமோ அந்த பிளான்ஸ் எல்லாமே ஜூன் மாதத்திற்கு பிறகு ஓராண்டு காலம் அனுகூலமான காலமா இருக்கு. ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ஸ்டெப் பை ஸ்டெப்பான முன்னேற்றம் உண்டு. அதற்கு உங்களுடைய முயற்சிகள் இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேற்றம் உண்டு. முயன்று பாருங்க, நிச்சயமா முன்னேறி வந்துடுவீங்க. மகராசிக்காரங்களுக்கெல்லாம் அற்புதமான யோகமான காலமா இருக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு. கவலை வேண்டாம், நல்லா இருக்க போறீங்க. புரியுதுங்களா சார்? எட்டுல கேது இருக்க, எட்டு கேதை பத்தி கவலைப்படாதீங்க. எட்டு கேதை பத்தி நீ கவலையே பட வேண்டாம். நான் ராசியை அந்த குரு பார்க்கும்போது எல்லாமே சுமூகமாயிடும். இருந்தாலும் விநாயகர் வழிபாடு மட்டும் வச்சுக்கோங்க. சங்கடகர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு மட்டும் வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் உறவினர் கூடவும் நம்ம லிங்க் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தொடர்ந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாழ்த்துக்கள். இது வரைக்கும் பார்த்து பொதுவான ராசி பலன். இந்த பொதுவான ராசி பலன் எப்படி உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா லக்னம் உண்டு. இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்த்து நீங்க பாருங்க. சார் நான் வந்து இப்ப வந்து மேச ராசியா இருக்கேன் சார். நான் மேச ராசி பாத்துட்டீங்களா சார்? லக்னம் மே லக்னம் சார். அப்ப மேச ராசி பிளஸ் மே லக்னம் ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ உங்களோட லக்னம் என்னன்னு முதல்ல பாருங்க. உங்க லக்னம் வீடியோ நீங்க சேர்த்து பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அடுத்து இந்த ராசி பலன்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதை அடிப்படையில உங்களுக்கு இயங்கும்னு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் லக்னம் இருக்கு பாத்தீங்களா? லேண்ட் போட்டுருவாங்க ஜாதகம். இந்த லக்னத்தை முதன்மையா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கும். இந்த பன்னிரெண்டு பாவங்களையும் நவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும். இந்த அமர்ந்திருக்கக்கூடிய நவகிரகங்கள் லக்ன அடிப்படையில தசா புத்திகளாக உங்களுக்கு செயல்பட்டு. ஒவ்வொரு மனிதனுக்கும் தசாங்கிறது உடலாகவும் அந்த உடலுக்குள் இருக்கின்ற புத்தியாகவும் அந்த புத்திக்குள் நடக்கிறது அந்தாரமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ தசா புத்தி அந்தாரம் ஒரு ஒரு மனிதனுடைய அந்த ஒட்டுமொத்தமான அந்த உடல் இயக்கத்துக்கும் அவனோட புத்தியில் வரக்கூடிய எண்ணங்களுக்கும் அந்த எண்ணத்துக்கு வரக்கூடிய வெளிப்பாடாகவும் அந்தாரமும் இருக்கும். அப்ப தசா புத்தி அந்தாரங்கள் என்ன நடப்புல இருக்கும் பார்த்துக்கோ.
அப்போ மிக முக்கியமான கிரகங்கள் சனி, ராகு கேதுக்கள், குரு. இது மூணு மிக முக்கியமான கிரகம் சொல்லுவோம். இந்த சனி, ராகு கேது, குரு இந்த கிரகங்கள் இந்த கட்டத்துல அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இந்த அமர்ந்திருக்க கட்டங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நடப்பு தசாநாதனுக்கு யோகியா அவயோகியா. யோகினா நண்பர், நல்லது செய்யக்கூடிய, அவயோகினா கெட்டவர், ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நல்ல தசை நடக்கும் நல்லதா நடக்கும், கெட்ட தசை நடக்கும் கெட்டதா நடக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு குரு நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு ராகு கேதுக்கள் நல்லவரா கெட்டதா, உங்க ராசிக்கு ராகு கேதுக்கள் நல்லதா கெட்டதா. சோ இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு. சோ உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. உள்ளதே உள்ளபடி சொல்ற ஜோசியத்தை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்களும் உள்ளதே உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோசியர் தான், பரம்பரை வழி ஜோதிடர். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நீங்க வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி எப்பன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல்ல முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நடக்கின்ற தசாபுத்திகள் இந்த முதன்மையா சொன்ன பாத்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்கள் ராகு கேது குரு அதே மாதிரி சனி, இந்த நான்கு கிரகங்களுக்கு எப்படி இருக்கிறது, உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. நடப்பு திசையே பிளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கூட நீங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, அந்த பரிகார ஸ்தலங்கள் அங்க போங்க. அங்க போயிட்டு நல்லா முழு மனதோட இறைவனை நல்லா நல்லா மனசு நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இறைவனை நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போங்க. புரியுதுங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க பர்சனல் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு செல்வன், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திக். நன்றி, வணக்கம்.